நீங்க நிறைய பேர் பாருங்க திருமணங்கள் நடக்கும் உலகத்துல அத்துணை பேர் வந்திருப்பாங்க அல்ல அரசு மட்டும் வந்திருக்க மாட்டாங்க இன்னைக்கு பாருங்க எல்லாத்தையும் இன்விடேஷன் கொடுத்துருங்க அல்ல அரசுக்கு மாத்திரம் இல்ல அதே மாதிரி நாங்க பாக்குறோம் வாழ்க்கையிலையும் எல்லா அமைப்பும் இருக்குது அல்ல அரசுடைய தீன் மட்டும் இருக்கா அதனால மேலான பெரிய சோதரர்களே பெரிய ஒரு சந்தர்ப்பம் தான் பெரிய ஒரு அமைப்பு தான் அல்லாஹ் அல்லா குஸ்வான இந்த பித்னாவுடைய காலத்திலே ஈமான சம்பாதிக்க நல்ல ஒரு ஒரு சந்தர்ப்பம் தந்திருக்கிறான் ஒரு அமைப்பை தந்திருக்கிறான் நான் தயாராகுமா இன்ஷா அல்லாஹ் சொல்லி நம்முடைய வேலை நமக்கு செய்யற வேலை எனக்கு செய்யற வேலை நீ உங்களுக்கு செய்யற வேலை யாருக்கும் செய்யற வேலை இல்லை மற்றவர்களுக்காக வேணும் செஞ்சா பாரம் ஆயிரும் தனக்காக வேணும் செஞ்சா லேசாயிரும் நான் ஜமா தயாரிக்கிறது நான் மனுஷனாக நான் சொர்க்கத்துக்கு போகேன் மேலாக பொறுமதியை விலகிட்டீங்கன்னா லேஸ் ஆயிரும் பொறுமதியை விலங்கல பாரம் ஆயிரும் பொறுமதி விலகிட்டாங்க காசு டொலரு திருகத்து யூரோடு பாருங்க எவ்வளவு முயற்சி பண்றாங்க சுபகான ஜெர்மனுக்கு ஒரு ஏழு வாலிபர்கள் ஜெர்மனுக்கு ஏழு வாலிபர்களை கொண்டு போயிருக்கோம் எத்தனையோ லட்சம் எடுத்து பெரிய பௌசர்களுக்கும் போட்டு தண்ணி பெட்ரோல் கொண்டு போற பெரிய பௌசர்களுக்கு போட்டு மூடி அடைச்சி ஏழு வாலிபர்கள் அங்க கொண்டு போய் தொடர்ந்து பார்க்கிறா ஏழு பேரும் செத்து ஏழு பேரும் செத்து பொறுமதி பொறுமதி வழங்குது சாவத்தயாத்தயா சுவார மேலான பெரியார்களை பொறுமதியுங்க பொறுமதி விலங்குல ஒண்ணு கல்யாணம் தின்னால் ஏழு நாள் கல்யாணம் முடிச்சு ஏழு நாள் மாப்பிள்ள போகணும் கனடாவோ அமெரிக்காவோ வேணுங்க ஜப்பானுக்கோ போகணும் மாப்பிள்ள பொஞ்சாதி அலுவலாளா பொஞ்சாதி உமா பிரச்சனை மாப்பிட உம்மா பாப்பா பிரச்சனை பத்திராங்களா பொஞ்சாதி சொல்றா அமெரிக்காவா போங்க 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 டொலர அனுப்பிருங்க பொண்டாடி உமா பாப்போம் இப்படிப்பட்ட ஒரு மாப்பிள்ள கிடைக்க நான் என்ன பாக்கியம் செஞ்சனோ தெரியா போங்க மாப்பிள்ள உம்மா பாப்போம் இப்படி ஒரு புள்ள கிடைக்குமா அமெரிக்கா மாப்பிள்ள லேசா சரி போங்க போங்க ஏன் போட்டுக்கு போயிட்டு எல்லா ஏத்தி போக போங்க போறேன் போறேன் போறா போனா போனா எத்தனை வருஷம் கழிச்சு வருவாலும் தெரியல சுபகான் எல்லாம் மேலான பெரியார்களே இதே கல்யாணம் முடிச்சு ஒரு ஏழு நாள்ல நான் ஜமாத்துல போயிட்டான்னு வைங்க அல்லாஹு அக்பர் பொண்டாட்டி உமா வாப்பாவும் அந்த பச்சை மதலையை விட்டுட்டு போனது இல்லையா வேல பச்சை மதலையா பச்சை மதலையை கல்யாணம் முடிச்சு கொடுப்பானா என்ன குருவான் இருக்கா ஹதீஸ்ல இருக்கா இது பெரிய அநியாயம் இல்லையா அல்லாஹு பொண்டாய் பொண்டாடி உமா வாப்பா பெரிய பிரச்சனை மாப்பிள்ள வாப்பாவுமா அல்லாடு பொறுமதி வரங்கல்லே பொறுமதி விலங்காதுனால வீட்டுக்குள்ளே சோகம் பொறுமதி விலங்குது முழு குடும்பமும் போயிட்டு ஏர் போட்ட போ போ வந்துடறாரே காத்தை மட்டும் அனுப்பிடு சமீபத்துல ஒரு நாட்டுக்கு போன பதினஞ்சு வருஷம் வெளிநாட்டுல வந்து இல்லை நான் கைட மனைவி ராக்க இருக்கே எப்படி எப்பா நிறைவேற்று அதாவது மனைவி அக்க நான் நிறைவேற்றேன் நிறைவேற்றியா நான் பார்த்தேன் அவுளியாவோ தெரியா ஐஷா இங்க சுப வங்க தூளுறானோ எப்பிடுறான்னு கேட்டா இஸ்கைப்ல நிறைவேற்றாரா சுபஹாரல்லாம் ஸ்கைப்ல அ இவன் நினைச்சுக்கிட்டான் தேண்டு கையில எழுதி நக்கிற இனி இனிக்காது வரும் இனிக்காது அநியாயம் தயார் மனைவியும் தயார் குழந்தைகளும் தயார் குடும்பம் தயார் பொறுமதி தெரிஞ்சிருச்சு ஒரு டொலருக்கு நூத்தி முப்பது ரூபா நூத்தி நாற்பது ரூபா தெரிஞ்சிருச்சு ஆனா ஒரு சுபஹான் இல்லாக்கு நாற்பத்தி ஒன்பது கோடி சுபகான் இல்லா விலங்கலே சொல் விலங்கலே அதனால இன்ஷா அல்லாஹ் மேலான பெரியாளை சொல்லி நீ ஏத்த வைங்க வைச்சவங்க இன்ஷா அல்லாஹ போத்துக்கு ஏற்பாடு செய்யுங்க வைக்காதவங்க வச்சுக்கோங்க நீங்க நாடுங்க சில பேருக்கு நீ வைக்கவே பயம் ஏன்னா கபூலாயிருச்சு நான் கிளம்பிறனுமே அதனால ஏதோ அப்படி நீ ஏத்து அப்படி ஒன்னும் பயப்படாதீங்க அல்லாஹ் நாளால வெளியாக முடியாது மேலான பெரியாளை ஆகையால் லேசான ஒரு விஷயம்தான் அஞ்சாமல் அஞ்சமல் இன்ஷா அல்லாஹ் தன்னை முழுமையாக ஏற்படுத்திக்குவோம் அந்தந்த மஹல்லால சுவவுக்கு பிறகு நம்ம சூரா காலையிலே உம்மத்துல கவலை சொன்னாங்க காலையில எழும்பும் பொழுது துணியாட கவலையில எழும்புவன் முனாபிக்குனா காலையில எழும்பும் பொழுது உம்மத்த எழும்புறாங்க அது உமரது இல்லாத பின்னால பத்தாயிரம் சாவிகள் பத்தாயிரம் சாவிகள் உமரது இல்லாதவன் கேக்குறாங்க சுலைமானை காணல்லன்றாங்க பாத்தீங்களா எப்படி ஒரு இமாம் எப்படி ஒரு தலைமைத்துவம் நம்மட மகல்லால எத்தனை பேர் சொல்லுறாங்க நூறு இருநூறு முன்னூறு அல்ல யாரும் தெரியல வந்ததும் தெரியா போனதும் தெரியா கபூர்ல வச்சாலும் தெரியா மௌத்தா கபூர்ல வச்சுட்டாங்களா மௌத்தா போனா கபூர்ல வைக்காம ஜூலையா வைப்பாங்க ஒரு கவலம் தெரியாது மௌத்தா போனதும் தெரியா நோயில படுத்துறதும் தெரியா என்ன சொல்றது பத்தாயிரம் பேர்ல ஒரு ஆளை கண்டுபிடிக்க முடியுமா கவலை கவலை அதுதான் சுபோ மசூரா எங்க வர காலம் எங்க வர காலம் தபூக்குக்கு போனாங்க முப்பதாயிரம் பேர் தபூக் போருக்கு முப்பதாயிரம் அங்க போய் ரசூ சொல்றாங்க மூணு பேரை காணமே பாத்தீங்களா எயிலுமா அப்படி கண்டுபிடிக்க கவலை உமத்திர கவலை தோதர்களே காலையில சுபோ மஷூரா அதே போல உங்களுக்கு தெரியும் சுபோல தாலி நடக்குது ஈமாண்ட தாலி அத கேளுங்க நல்லா கேளுங்க சுபஹான்ல நிறைய பேர் பாருங்க பாக்குறாங்க தினமுரச வாரமலர் பாக்குறாங்க பருவ ஐ மாதிரி வரி வரியா வாசிக்கிறாயா அல்லா தெரியுது வாசிக்கிறாயா அல்லாஹ் அதுல உண்மையே தேடுறான் கண்ணாடி போட்டு தேடுறாயா அல்லாஹ் ஏன்னா அத போய்தானே எல்லாம் உண்மையே தேடுறான் முழு பேப்பர்ல உண்மை இல்லை இது ஈமாண்ட தாலிம் சுபான்ல யாரு பாக்குறா யாரு கேட்கிறா அதுக்கு எவ்வளவு நேரம் கொடுக்குறோம் பெரிய அநியாயம் சொல்லு ஆகையால் இது பள்ளி தாலிம் வீட்டு தாலிம் அது வேற விஷயம் வீட்டுல கண்டிப்பா ஈமான பேசுங்க எத்தீர பேசுங்க அல்லாஹ் பத்தி பேசுங்க வீட்டுக்குள்ள எல்லாமே ஈமானுக்கு மாற்றமான சாமா வீட்டு தாலிம் பள்ளி தாலி அதே போல என்ன தண்ட மகல்லா பக்கத்து மகல்லா மாசம் தவறாம ஒரு வாரத்துல ஒரு மூணு நாள் போயிருவோமா இன்ஷா அல்லா ഇരുതി പൂച്ച മഹത്താന വലിയ